Tamil news dot com.
டாக்டர் ஐடா ஸ்கடர் அறக்கட்டளை சார்பில் அன்பின் வடிவம் டாக்டர் ஐடா ஸ்கடர் அவர்களின் அறுபத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினம். மருத்துவத்துறையின் கலங்கரை விளக்கம். உலகப் புகழ் பெற்று வேலூர் சிஎம்சி மருத்துவமனையின் நிறுவனர் அன்பின் திரு உருவம் அன்னை டாக்டர் ஐடா ஸ்கடர் அவர்களின் அறுபத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு டாக்டர் ஐடா ஸ்கடர் அன்பு கரங்கள் அறக்கட்டளை சார்பில் மே இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் வேலூர் டோல்கேட்டில் உள்ள டாக்டர் ஐடா ஸ்கடர் நினைவிடத்தில் மலரஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆபிசர்ஸ் லைனில் உள்ள டாக்டர் ஐடா ஸ்கடர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு டாக்டர் ஐடா ஸ்கடர் அன்பு கரங்கள் அறக்கட்டளை தலைவர் ஐடா ஜி தவசீலன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் அறக்கட்டளை பொருளாளர் ஆர் தேவபிரகாசம், சிஎம்சி ஆண்ட்ரூஸ், அப்புபால் பாலாஜி, சாந்திநிகேதன் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் திருநாவுக்கரசு, முன்னாள் தலைமை ஆசிரியர் பி ரவிக்குமார், பேராசிரியர் புல்சி இரத்தினம், ஊரிஷ் கல்லூரி முன்னாள் முதல்வர் நெல்சன் விமலநாதன், பேராசிரியர் பி கு இன்ப எழிலன், P Raghunathan, major Vivekanandan, Srinivasan, military Andrews, Velu, Aman, Samraj மற்றும் பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் டாக்டர் ஐடா ஸ்கடர் அன்பு கரங்கள் அறக்கட்டளை தலைவர் ஐடா ஜி தவசீலன் பேசும் பொழுது,
அன்பின் திருவுருவம் டாக்டர் ஐடா ஸ்கடருடைய அறுபத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வேலூர் சிஎம்சி மருத்துவமனையுடைய நிறுவனர், மருத்துவத்துறையின் கலங்கரை விளக்கம். அந்த அம்மா இல்லைன்னா வேலூர் இல்லை, வேலூர் இல்லைன்னா சிஎம்சி இல்லை, சிஎம்சி இல்லைன்னா நமக்கு புகழ் இல்லை. உலக புகழ்பெற்ற அந்த சிஎம்சி மருத்துவமனையை ஆரம்பித்து நான்கு படுக்கையோடு ஆரம்பித்த மருத்துவமனை இன்றைக்கு உலக புகழ்பெற்ற மருத்துவமனையாக இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானில், நேபாளத்திலிருந்து, பல்வேறு நாட்டிலிருந்து சிஎம்சிக்கு வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அம்மா ஆரம்பித்த அந்த அம்மா ஆரம்பித்த சேவை இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வந்து நம்முடைய எல்லோரையும் இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். இந்த ஐடா ஸ்கடர் இந்த நினைவு தினத்தை முன்னிட்டு இங்கே மலரஞ்சலி, அடுத்தது சிலைக்கு மாலை போடுறோம், அடுத்தது நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் நம்ம ட்ரஸ்ட் சார்பாக பண்றோம். அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இந்த ட்ரஸ்ட் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி வணக்கத்தை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு.
இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.